இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அறிவித்திருந்த வேலைநிறுத்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அறிவித்த வேலைநிறுத்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது. அமைச்சருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பிறகு தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் மற்றும் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்க கூட்டமைப்பு இணைந்து அறிவிப்பு. அரசு மணல் குவாரிகளை இயக்கிட வேண்டியும், ஓவர்லோட் தடை செய்யப்பட்டு பாசிங் லோட் நடைமுறைப்படுத்த வேண்டியும், கல்குவாரி கிரஷர் உரிமையாளர்களின் விலையேற்றத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் மாண்புமிகு கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் அவர்கள் முன்னிலையில் கடந்த இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் மணல் லாரி உரிமையாளர்களின் அனைத்து கோரிக்கையும் மாண்புமிகு அமைச்சர் விரைந்து நிறைவேற்றப்படும் என்றும், குறிப்பாக மணல் குவாரிகள் திறப்பது குறித்து மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைவில் மணல் குவாரிகள் இயக்கிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததன் பேரில் இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அறிவித்த வேலைநிறுத்த போராட்டத்தை திரும்ப பெறுமாறு அமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரிலும் இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற இருந்த வேலை நிறுத்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுவதாக கூட்டமைப்பு சார்பில் முடிவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையர் அலுவலகத்தில் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் தலைவர் செல்ல ராசாமணி, தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் தலைவர் எஸ் யுவராஜ் ஆகியோர் தலைமையில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் தமிழ்நாடு கனிமவள டிப்பர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஐ கே எஸ் நாராயணன், அனைத்து இந்திய வாகன ஓட்டுநர்கள் பேரவையின் நிறுவன தலைவர் ஆரணி குணசேகரன், சம்மேளனத்தின் தலைவர் ஜெயராம், செயலாளர் அபிஷேக் ராஜேஷ், செயலாளர் ஆர் ரவிக்குமார், பொருளாளர் எம் ராமசாமி, சரவணகுமார், செங்கல்பட்டு டி கன்னியப்பன், பூந்தமல்லி மணல் லாரி உரிமையாளர்கள் நலசங்கத்தின் தலைவர் B Kumar, L Sridhar, Bhaskar, Venkat, O M R G M Ashokkumar, O M R Tamilselvan, Sathya, Vinodkumar, Villivakkam P K Parthasarathy, M Sathishkumar, M மோகன், டிரைவர் சங்கம் மதுரவாயல் பாஸ்கர் ஆகியோர் உடனிருந்தனர். தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் தலைவர் செல்ல ராசாமணி, தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் தலைவர் எஸ் யுவராஜ் ஆகியோர் நமது அதிர்வு அலை டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்தனர். அப்போது அவர்கள் நமது செய்தியாளரிடம் கூறியதாவது:
தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சம்மேளனம், தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு தமிழகத்திற்குட்பட்ட அனைத்து மாநில மாவட்ட வட்ட கிளைச்சங்கங்களை இணைத்து கடந்த நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று திருச்சியில் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக விரைந்து அரசு மணல் குவாரியை திறந்து இயக்கிட வேண்டும், அதிக பாரம் ஓவர்லோடு எடுத்துச் செல்வது தடை செய்து பாசிங் லோடு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், கல்குவாரி கிரசர் உரிமையாளருடைய விலையேற்றத்தை திரும்ப பெற வேண்டும் உட்பட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வருகின்ற இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் லாரி உரிமையாளர்களாம் லாரிகளை இயக்காமல் நிறுத்தி வைத்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடும் என்று அறிவித்திருந்தோம். அதன் பேரில் தற்சமயம் புதிதாக கனிமம் மற்றும் சுரங்கத்துறைக்கு பொறுப்பேற்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி அவர்கள் அனைத்து லாரி சங்க பிரதிநிதிகளெல்லாம் கடந்த பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவருடைய இல்லத்திற்கு அழைத்து எங்களுடைய கோரிக்கையெல்லாம் கேட்டறிந்தார், கனிவோடு கேட்டறிந்தார். அதன் பிறகு கல்குவாரி கிரசர் உரிமையாளர்லாம் அழைத்து அதிகாரி முன்னிலையில் இது சம்பந்தமாக இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்திருந்தார். அன்று மாலையே எங்களுக்கு முறையாக கனிமவளத்துறை இயக்குனர் அலுவலகத்திலிருந்து நேற்று, அதாவது இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காலை பத்து முப்பது மணி அளவில் சென்னை தலைமைச் செயலகத்தில் மணலாரி உரிமையாளர் சங்க பிரதிநிதிகள், கல்குரஸ் கல்குவாரி கிரசர் உரிமையாளர்கள், பில்டர்ஸ் அசோசியேஷன் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தாரெல்லாம் கலந்து கொள்கின்ற ஆலோசனை கூட்டம் நடைபெறுவதாக தகவல் தெரிவித்திருந்தார்கள். நேற்று நாங்கள் அனைவரும் அந்த கூட்டத்தில் அமைச்சர் முன்னிலையில் கலந்து கொண்டோம். அந்த கூட்டத்தில் நாங்கள் வைத்த பிரதான கோரிக்கை, மணல் குவாரி திறப்பதற்கு உச்சநீதிமன்றத்தில் இருந்த சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த தடை விலக்கிக் கொள்ளப்பட்டு மணல் குவாரி துவங்குவதற்கு எந்த ஆட்சேபனையும் என்ற ஒரு மகத்தான தீர்ப்பு வந்துள்ளது. அதன் பேரில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு சில தினங்களில் தமிழக மாண்பு முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைந்து மணல் குவாரிகளை திறந்து இயக்கப்படும் என்று நம்பகரமாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஓவர்லோடு பிரச்சனை சம்பந்தமாக அங்கிருந்த கல்குவாரி கிரசர் உரிமையாளரிடம் கேட்டு கண்டிப்பாக சாலை விபத்துகளை தடுக்க வேண்டும், முதல்வரின் கனவு திட்டம் விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவதற்காக லாரி உரிமையாளருடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை, நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், எக்காரணத்தை கொண்டும் கல்குவாரி கிரசரில் வாகனங்களில் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் ஓவர்லோடு எடுத்துச் செல்லக்கூடாது, அப்படி எடுத்துச் சென்றால் முதல் குற்றவாளியாக கிரசர் உரிமையாளர்கள் சேர்க்கப்படுவார் என்று நல்ல ஒரு செய்தியை தெரிவித்துள்ளார். எங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறது. மேலும் நாங்கள் வைத்துள்ள இந்த கல்குவாரி கிரசர் உரிமையாளர்கள் அடிக்கடி விலையேற்றுவதை தடை செய்யப்பட வேண்டும், அரசுடன் கலந்துதான் பேசி விலை உயர்வை ஏற்ற வேண்டும். இன்னும் வருங்காலங்களில் அரசே நேரடியாக கொள்முதல் செய்து கனிம விற்பனை நிலையம் அமைத்து இதெல்லாம் விநியோகம் செய்தால் மக்களுக்கு தரமான எம்சாண்ட் குறைந்த விலையில் கிடைக்கும் என்று சொன்னோம். இது கொள்கை முடிவு, முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்கிறோம். தற்போது கடைசியாக, அதாவது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஏற்றப்பட்ட அந்த ஆயிரம் ரூபாய் திரும்ப பெற ஏற்கனவே அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. சில மாவட்டங்களில் அது திரும்ப பெறவில்லை என்று குற்றச்சாட்டு இருந்தால் இனி தொடர்ந்து ஜல்லி நான்காயிரத்திற்கும் எம்சாண்ட் ஐந்தாயிரத்திற்கும் பி சாண்ட் ஆறாயிரத்திற்கும் மட்டுமே விற்பனை வேண்டும். இதற்கு மேல் விற்றால் கண்டிப்பாக குவாரிகளுக்கு வழங்கப்பட்ட உரிமம் ரத்து செய்யப்படும் என்று கடுமையாக எச்சரித்தார். கல்குவாரி கிரசர் உரிமையாளர்களும் கண்டிப்பாக தமிழகம் முழுவதும் இதே விலையை நடைமுறைப்படுத்தும் என்று உறுதியளித்துள்ளார்கள். அவர்களும் இந்த ஓவர்லோடு ஏற்றுவதில்லை என்று உறுதியளித்துள்ளார்கள். கண்டிப்பாக ஏற்ற மாட்டார்கள். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி அவர்களும் அரசிற்கு அவப்பெயர் ஏற்படுத்துகின்ற வகையில், விலைவாசி உயர்வு ஏற்படுத்துகின்ற வகையில் தயவு செய்து நீங்கள் போராட்டத்தில் ஈடுபட வேண்டாம், உங்களுடைய கோரிக்கை விரைவில் அனைத்தும் பரிசீலித்து தீர்க்கப்படும் என்று நம்பும் மகிழ்ச்சியா சொன்னதால் அமைச்சரும் chief secretary additional chief secretary கேட்டுக்கொண்டதால் எங்களுடைய இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அறிவித்திருந்த வேலைநிறுத்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். செல்லராஜாமணி, தலைவர், தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சம்மேளனம்.
லாரி உரிமையாளர் சங்கம் வந்து வருகிற இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் காலை வரையற்ற வேலை நிறுத்தம் அறிவித்திருந்தோம். இது சம்பந்தமாக நேற்றைய தினம் தலைமை செயலகத்தில் அமைச்சர் திரு மாண்புமிகு கனிமவளத்துறை அமைச்சர் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வந்து ஆஹ், முதல் கோரிக்கை, எங்களுடைய கோரிக்கை, பிரதான கோரிக்கையான தமிழக அரசு இன்னும் பதினஞ்சு தினத்துக்குள் முதல்வரை சந்தித்து மணல் குவாரிகளை திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தீர்மானத்தை நேற்று அமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள். அதாவது சட்டசபையில வந்து அந்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவு வந்து வந்திருக்கு. இது இதை வந்து முதல்வருக்கு தெரியப்படுத்தி நாங்க ஒரு பதினஞ்சு தினங்களுக்குள்ள தமிழகத்துல மீண்டும் மணல் குவாரி திறக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. உத்தரவாதத்தை மணல் குவாரி திறக்கப்படும் என்ற உத்தரவாதம் எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆகவே இந்த வேலை நிறுத்தம், இந்த அறிவித்த வேலை நிறுத்தத்தை வந்து தற்காலிகமாக ஒத்தி வைத்து அரசுக்கு ஒரு பதினஞ்சுல இருந்து ஒரு மாத அவகாசம் கொடுப்போம். இந்த இவர்கள் சொன்ன நடைமுறையெல்லாம் ஒழுங்கா மணல் குவாரி திறக்கப்படுதா, எம்சாண்ட் விலை குறைக்கப்பட்டு நடைமுறைக்கு வருதா, அதிக பாரம் நிறுத்தப்படுதா போன்ற கோரிக்கைகளை ஒரு மாதம் பார்த்து கொண்டு அதுக்கப்புறம் மற்ற கோரிக்கைகளை எப்படி செய்யலாம்னு முடிவெடுப்பதற்காக அரசுக்கு ஒத்துழைப்பித்து அரசு நம்ம கோரிக்கை ஏற்றதுனால இந்த வேலை நிறுத்தம் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வேலை நிறுத்தத்தை தற்காலிகமாக ஒத்தி வைப்பதாக அனைவரும் சேர்ந்து இன்று கனிமவளத்துறை இயக்குனர் அலுவலகத்தில் முடிவெடுத்திருக்கிறோம். யுவராஜ், தமிழ்நாடு மாநில மணல் லாரி கூட்டமைப்பு அனைத்து சங்கங்களும் இணைந்து கூட்டாக இந்த பேட்டியை வழங்குகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.